பிரபல தனியார் தொலைக்காட்சியான ஜீ தமிழில் ஒளிபரப்பாகும் சொல்வதெல்லாம் உண்மை நிகழ்ச்சி மக்கள்கிட்ட ரொம்பவும் பிரபலமான ஒரு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குபவர் நடிகையும் இயக்குனருமான லட்சுமி ராமகிருஷ்ணன். இந்த நிலையில் லட்சுமி ராமகிருஷ்ணனை அந்த நிகழ்ச்சியை விட்டு நீக்கிய வீடியோ ஒன்று சமீபத்தில் வெளியானது. ஆனால் அந்த வீடியோவோட முழு விவரம் என்னவென்றால், 1500வது எபிசோட் என்கிறதால நிகழ்ச்சியின் மூலம் மக்களை மகிழ்விக்க விஜய் டிவி புகழ் ராமர் லட்சுமி ராமகிருஷ்ணன் போல் வேடமணிந்து பிரச்சனையை தீர்த்து வைக்க வருகிறார். இவர்கிட்ட லட்சுமி ராமகிருஷ்ணனின் கணவர் தன் மனைவியை குறித்து அதிரடியாக பல புகார்களை தெரிவிக்கிறார். தன் மனைவி பெண்களுக்கு ஒரு பிரச்சனைனா சும்மா இருக்க மாட்டாங்க. அவங்க கூட கார்ல கூட நிம்மதியா போக முடியல. யாராவது ரோட்ல போன் பேசிக்கிட்டே வேகமா பைக் ஓட்டிட்டு போனா அவங்கள துரத்தி பிடித்து திட்டுறாங்க. இவங்க கூட நிம்மதியா தியேட்டர்ல படம் பார்க்க கூட முடியல. படத்துல ஏதாவது பெண்களை பற்றி தவறான டைலாக் வந்தா உடனே அந்த டைரக்டர் பத்தியும் படத்தை பத்தியும் ட்விட்டர்ல போட்டு தாக்கிடுறாங்க. இதெல்லாம் கூட பரவாயில்ல, அநியாயத்தை தட்டி கேட்கணுன்றதுக்காக மாறுவேடம் போட்டு என்ன டாஸ்மாக் கடைக்கு கூப்பிடுறாங்க. இப்படியெல்லாம் பல குற்றச்சாட்டுகளை அடுக்கிக்கிட்டே போறாரு அவங்களோட கணவர். இதற்கு லட்சுமி ராமகிருஷ்ணன் அநியாயம் நடந்தா என்னால பொறுத்துக்க முடியாது, நான் தட்டி கேட்பேன்னு அவங்க சைட்ல இருந்தும் பல குற்றச்சாட்டுகளை சொல்றாங்க. இதற்கு இடையில ராமர் லட்சுமி ராமகிருஷ்ணன் கிட்ட என்னம்மா இப்படி பண்றீங்களேமா, போலீஸை கூப்பிடுவேன்னு சொல்லி நிகழ்ச்சியை கலகலப்பாக்குறாரு. இதனால 1500வது எபிசோட கலகலப்பாக்கவே இந்த நிகழ்வு நடந்திருக்கு. எனவே லட்சுமி ராமகிருஷ்ணன் நிகழ்ச்சியை விட்டு வெளியேறல அப்படிங்கிறது இதன் மூலமா தெளிவா தெரிய வந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.